السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم الذي علم بالقلم. صدق الله العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. இல்லோக சர்தாரும் பெருமானார் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், வழி தோண்டர்கள், வழியை பின்பற்றியவர்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுவின் அளப்பெரும் கருணையினால் புனிதமான ஜும்ஆ தினத்தில் நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக மாதங்களில் சிறந்த மாதமாக இருக்கக்கூடிய புனித ரமலான் மாதத்தை கடந்து ஷவ்வால் மாதத்துடைய ஜும்மாவில நாம் எல்லாம் இருக்கின்றோம். சங்கைக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் கவனிக்க வேண்டிய, கருத்தில் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான கடமை என்று நாம் பார்க்கும் பொழுது இஸ்லாமிய மார்க்கம் சொல்கின்ற முக்கிய கடமையை நாம் இன்று பார்க்கப் போகின்றோம். இஸ்லாமிய வரலாற்றிலே இஸ்லாம் சொல்லித்தரக்கூடிய கடமைகள் ஐம்பெரும் கடமைகள் இருந்தாலும், தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜு போன்ற கடமைகள் இருந்தாலும், இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு போதிக்கின்ற முதல் கடமை, மற்ற எல்லா கடமைகளையும் விட நாம் மிக முக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய கடமை, கட்டாயம் எதுவென்று சொன்னால் மார்க்கத்தை கற்றுக்கொள்வது. மார்க்கத்தை கற்றுக்கொள்ளாமல், மார்க்க கல்வி இல்லாமல் உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் வாழ முடியாது என்பதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அழகான வழியை காட்டித் தருகின்றது. கல்வியை தேடுவதுதான் நம்முடைய மார்க்கத்தில் முதல் கடமை. அதிலும் குறிப்பாக மார்க்க கல்வியை தேடுவது மிக மிக முக்கியமான கட்டாயமான கடமை. மார்க்கத்தை நாம் தேடாமல், மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளாமல் எந்த மனிதனும் பரிபூர்ணமான மனிதனாக மாற முடியாது. எந்த ஒரு முஃமினும் பரிபூர்ணமான முஃமினாக மாற முடியாது.
குர்ஆனிலே நிறைய இடங்களிலே அல்லாஹ் மார்க்க கல்வியை பற்றி, மார்க்கத்தை கற்றுக்கொள்வதை பற்றி நமக்கு அழகாக தெளிவாக சொல்லுவான். ஈருலக தென்றல் எம்பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய புனிதமான மொழிகளிலே, தங்களுடைய வாழ்க்கையிலே மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வது எவ்வளவு கட்டாய கடமை என்பதை நமக்கு அழகாக வழிகாட்டுவார்கள். இஸ்லாமிய மார்க்கம் மார்க்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த இல்மை பற்றி உயர்வாக பேசிய விஷயத்தை விட, எந்த அளவிற்கு உயர்வாக பேசியிருக்கிறதோ அதை விட மற்ற எந்த மதத்திலும் நாம் பார்க்க முடியாது. அந்த அளவிற்கு அதிகமாக வேறு எவரும் இஸ்லாமிய மார்க்கத்தில் இல்மை பற்றி, மார்க்க கல்வியை பற்றி இஸ்லாமிய மார்க்கம் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லித்தரக்கூடிய செய்திகளை விட அதிகமாக யாரும் சொல்லிவிட முடியாது. இன்றைக்கு உலகத்திலே நாம் பார்க்கலாம், கல்வியை கற்றுத்தரக்கூடிய ஸ்தாபனங்கள் நிறைய உண்டு, நிறைய பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் எல்லாம் உண்டு. ஆனால் மார்க்கத்தை கற்றுத்தரக்கூடிய மதரசாக்கள், ஆரம்ப பாடசாலைகள் இருக்கின்றதே, அதற்கும் உலகத்திலே மிக சிறந்த ஸ்தாபனமாக இருக்கக்கூடிய கல்வி ஸ்தாபனங்களாக இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய உயர் கல்விகளை கற்றுத்தரக்கூடிய கல்லூரிகளுக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை நாம் ஆய்வு செய்யும் பொழுது ஆரம்ப பாடசாலை தான் மிக உயர்ந்த இடத்திலே இருக்கும். அதைத்தான் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் மிக உயர்ந்ததாக, முக்கிய கடமையாக நமக்கு சொல்லித் தருகின்றது. மார்க்கத்தை ஒரு மனிதன் கற்றுக்கொள்ள வேண்டும். உலகத்திலே உலக கல்வியிலே எவ்வளவு உயர்ந்தவனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு டாப் ரேஞ்சிலே இருந்தாலும் அவன் மார்க்கத்தில் சிறந்தவனாக இருந்தால் மட்டும்தான் அல்லாஹ் ரசூலுக்கு முன்னால் அவன் சிறந்தவனாக உயர்ந்தவனாக இருக்க முடியும். மார்க்கத்தில் அவன் குறைவாக இருந்தால் எவ்வளவு பெரிய கல்விமானாக உலகத்துடைய தரத்தில் பார்வையில் இருந்தாலும் அவன் கீழே உள்ளவன் தான் என்பதை நாம் ஹதீஸ்களிலே பார்க்க முடியும். குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டும். குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். இல்ம என்ற வார்த்தையை அல்லாஹ் குர்ஆனிலேயும் ஹதீஸிலே பெருமானாரும் பயன்படுத்துகின்ற அந்த இல்மு என்ற வார்த்தைக்கு, இல்மு என்பதிலே கல்வி என்பதிலே தமிழ் அர்த்தம் உண்டாக முடிந்துவிடும். ஆனால் அரபி இலக்கணத்திலே இலக்கியத்திலே நாம் பார்க்கும் பொழுது தனித்தனியாக நமக்கு விளக்கம் சொல்லுவார்கள். ஒரு அரபி வார்த்தைக்கு பலவிதமான கருத்துக்களை சொல்லுவார்கள், முஃபஸ்ஸிரீன்களும் சரி முஹத்திஸீன்களும் சரி. ஆனால் தமிழிலே அதற்கு அர்த்தம் மேலோட்டமாக ஒரு வார்த்தையிலே முடித்து விடலாம். கல்வி என்று சொன்னால் இல்மு என்பதற்கு கல்வி என்பதாக முடித்து விடலாம். ஆனால் மார்க்கம் சொல்கின்ற இல்மு என்ற வார்த்தைக்கு, குர்ஆன் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு நாம் பார்க்கும் பொழுது மார்க்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய கல்விக்கு மட்டும்தான் இல்மு என்ற வார்த்தையை குர்ஆனும் ஹதீஸும் பயன்படுத்துகின்றது. உலகத்தை கற்றுக்கொள்ளக்கூடியவர்களுக்கு அந்த கல்விக்கு இல்மு என்ற வார்த்தையை பயன்படுத்தப்பட மாட்டாது. சங்கைக்குரலை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். நபிய நாயகமே, நீங்கள் கேளுங்கள், சொல்லுங்கள், மார்க்கத்தை கற்றவர்களும் கற்காதவர்களும் சமமாவார்களா? எந்த காலத்திலும் சமமாக முடியாது என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய விதத்திலே அல்லாஹ் கேள்வியாக நம்மிடத்தில் கேட்கும்படி பெருமானாரை பார்த்து சொல்லுகின்றான். அப்படி என்று சொன்னால் மார்க்கத்தை கற்றவர்களும் மார்க்கத்தை கற்காதவர்களும் எந்த காலத்திலும் சமமாக முடியாது. ஆனால் இன்றைக்கு நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம், உலகத்திலே தரத்திலே நாம் உயர்ந்த கல்விகளை கற்றுவிட்டால் மார்க்கத்தை கற்றவர்கள் நமக்கு கீழே தான் என்பதாக நாம் தரம் குறைவாக, தரம் தாழ்ந்த நிலையில் எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் நம்முடைய பார்வையில் வேண்டுமானால் நாம் குறைந்தவர்களாக அவர்களை மதிப்பிடலாம். ஆனால் ரப்புடைய சன்னிதானத்திலே, அவனுடைய தர்பாரிலே மார்க்கத்தை கற்றவர்களால் உயர்ந்தவர்கள், சிறந்தவர்கள். நம்முடைய மார்க்கம் நிறைய கற்றுத் தருகின்றது. இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அழகாக கற்றுத்தரக்கூடிய அற்புதமான பரிசு, இந்த உலகத்திற்கு தந்திருக்கக்கூடிய அற்புதமான பரிசு என்று நாம் பார்த்தால் மார்க்க கல்வியை கற்றுத்தரக்கூடிய மதரசாக்கள், ஆரம்ப பாடசாலைகள். ஆனால் இன்றைக்கு நாம் ஆரம்ப பாடசாலைகளை சற்று தரம் குறைந்த நிலையிலே நம்முடைய மனதிலே ஒரு விதமான கேலி குறைவாக, கேலிக்கூத்தாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். சங்கைக்குரியவர்களை நாம் கவனிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை சீர்படுத்தக்கூடிய, நம்மை சிறப்பாக சிறந்தவனாக உயர்ந்தவனாக மாற்றக்கூடிய ஆற்றல் ஆரம்ப பாடசாலைக்கு, மதரசாவிற்கு மட்டும்தான் உண்டு. அதே போல சமுதாயத்தின் ஒழுக்கமும் முன்னேற்றமும் எதில் இருக்கின்றது? மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதில் தான் இருக்கின்றது. அந்த மார்க்க கல்வியை கற்றுத்தரக்கூடிய மதரசாக்களில் தான் இருக்கின்றது. ஒரு சமுதாயத்துடைய ஒழுக்கமும் ஒழுக்கமின்மையும் எதை வைத்து கவனிக்கப்படும்? நம்முடைய சமுதாயத்தில் நிறைய மதரசாக்கள் உண்டு, ஆரம்ப பாடசாலைகள் உண்டு. அந்த ஆரம்ப பாடசாலையில் படித்து வருகின்ற நம்முடைய குழந்தைகள் அவர்கள்தான் வரலாற்றில் மிக முக்கியமான எதிர்கால தூண்களாக இருக்கின்றார்கள், சமுதாயத்தின் முன்னோடிகளாக இருக்கின்றார்கள். அவர்கள் சரியானவர்களாக, ஒழுக்கமானவர்களாக வெளியே வந்தால் அவர்களை வைத்து இந்த உலகம் அவர்களை போற்றும். நம்முடைய குழந்தைகள் குர்ஆனை கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக, நம்முடைய பெற்றோருக்கு, அவருடைய பெற்றோருக்கு மரியாதை செய்யக்கூடியவர்களாக, பணிவிடை செய்யக்கூடியவர்களாக, இன்னும் நம்முடைய பெற்றோரை மதிக்கக்கூடிய குழந்தைகளாக சமுதாயத்திலே மிக சிறந்த நல்ல இடத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய குழந்தைகள் வருவதற்கு மிக முக்கியமான காரணம் ஆரம்ப பாடசாலைகள் என்று சொன்னால் அது மிகையாகாது. நிறைய இடங்களிலே நாம் பார்க்க முடியும் ஆரம்ப பாடசாலைகள், மதரசாக்கள் அது ஆரம்பிக்கப்பட்டதுடைய நோக்கம் என்ன, அதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். முதலாவது நம்முடைய குழந்தைகளை ஒழுக்கம் உள்ள குழந்தைகளாக, ஒழுக்க சீலர்களாக, மனித புனிதர்களாக மாற்றக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் ஆரம்ப பாடசாலையை தான் வைத்துள்ளான். இரண்டாவது, நம்முடைய குழந்தைகளையும் நம்மையும் குர்ஆனுடைய தொடர்புடையவர்களாகவே நம்முடைய வாழ்க்கையில் வைத்திருக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் அல்லாஹ் மதரசாக்களில் வைத்துள்ளான். இன்னும் நாம் பார்க்கின்றோம், மதரசாக்களுடைய நோக்கம் என்ன, ஆரம்ப பாடசாலைகளின் நோக்கம் என்ன? வணக்க வழிபாடுகளுக்குரிய பயிற்சி முகாமாக, வணக்கங்களை எப்படி செய்வது, தொழுகுவது எப்படி, நோன்பு வைப்பது எப்படி, வாழ்க்கை தத்துவங்கள் என்ன, நபிமார்கள், வலிமார்களுடைய நேசர்களுடைய இறைநேச செல்வர்கள், சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் என்ன, நமக்கு அவையிலிருந்து அவருடைய வாழ்க்கையிலிருந்து நமக்கு அழகான முன்மாதிரிகள் என்ன உண்டு என்பதையெல்லாம் கற்றுத்தரக்கூடிய அற்புதமான வணக்க வழிபாடுகளுக்குரிய பயிற்சி களமாக மதரசாக்கள் இன்றைக்கும் இருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல மதரசாக்குடைய நோக்கம் மார்க்க சட்டங்களை கற்றுத்தரக்கூடிய அற்புதமான ஒரு இடம். இன்றைக்கு நம்மிலே நிறைய நபர்கள் மார்க்க சட்டங்களை தெரிந்து கொள்ளாமல் இருந்து கொண்டிருக்கின்றோம். தெரியாத சட்டங்களை கேட்டு தெரிந்து கொள்வதற்கும் நாம் முயற்சி செய்வது கிடையாது. வணக்க வழிபாடுகளிலே நாம் எப்படி தொழுக வேண்டும், எப்படி நோன்பு வைக்க வேண்டும் என்ற சட்டங்களை நாம் கற்றுக்கொள்வதற்கு ஒரு சிறு முயற்சியாவது செய்திருக்கின்றோமா? ஆனால் நாம் சொல்லிக் கொள்கின்றோம், நான் தான் கற்றுக்கொள்ளவில்லை, என்னுடைய குழந்தைகளாவது அதை கற்றுக்கொள்ளட்டும் என்பதற்காக ஒரு சிறு முயற்சி நாம் செய்கின்றோம். அந்த முயற்சியை அல்லாஹ் கபூல் செய்வானாக. ஆமீன். சங்கைக்குரிய நம்முடைய மதரசாக்கள் அஹ்லாக் என்று சொல்லக்கூடிய நற்குணங்களை கற்றுத்தரக்கூடிய அற்புதமான பயிற்சி களம் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே சமயத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் எப்படி வாழ்ந்தார்கள், எப்படி நமக்கு வாழும்படி கற்றுக் கொடுத்தார்கள் என்ற வாழ்க்கை முறைகளை, நபி அவர்களின் அழகான சுன்னத்தான வழிமுறைகளை, வாழ்க்கை முறைகளை கற்றுத்தரக்கூடிய அற்புதமான ஒரு கேந்திரமாக, கோட்டையாகத்தான், மார்க்க கல்வியின் கோட்டையாக ஆரம்ப பாடசாலைகள் இன்றைக்கும் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. கியாமத்தினால் வரை நம்முடைய ஆரம்ப பாடசாலைகள், மதரசாக்கள் அப்படித்தான் இருக்கும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். உலகத்தை மட்டுமல்ல, மார்க்கத்தில் சிறந்தவர்களாக நம்முடைய குழந்தைகள் இருக்க வேண்டும் என்று சொன்னால், பெற்றோரை மதிக்கக்கூடிய குழந்தைகளாக, பெற்றோருக்கு பணிவிடை செய்யக்கூடிய குழந்தைகளாக, பெற்றோர்களுக்கு கண் குளிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய குழந்தைகளாக, பெற்றோருடைய மறைவுக்கு பிறகு அவர்களுக்கு துஆ செய்யக்கூடிய குழந்தைகளாக நம்முடைய குழந்தைகள் மாற வேண்டும் என்று சொன்னால், நாம் ஆரம்ப பாடசாலைகளிலே, நம்முடைய மதரசாக்களிலே நம்முடைய குழந்தைகளை அனுப்பி அதை கல்வி கற்கக்கூடிய முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று நமக்கு மார்க்கம் கற்றுத் தருகின்றது. இன்னும் ஹதீஸிலே பார்க்கின்றோம், அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் மிக பிடித்தமான மொழி, லாங்குவேஜ் எது? அரபி மொழி. இன்றைக்கு நாம் பல மொழிகளை கற்றுக் கொள்கின்றோம். ஆனால் எந்த மொழிகளை கற்றுக்கொண்டாலும் உலகத்தில் பயன் இல்லை என்று நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். உலகத்தில் எவ்விதமான பயன்கள் இருந்தாலும் நாளை மறுமையிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அரபியிலே தான் பேசுவான். நம்மிடத்தில் எந்த மொழியில் பேசுவான்? குர்ஆன் எந்த மொழியில் இருக்கின்றது? அல்லாஹுக்கு பிடித்தமான மொழி என்று நாம் பார்த்தால் அரபி மொழி. நம்முடைய நாயகத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிடித்தமான மொழி அரபி மொழி. அவர்கள் அரபி மொழியிலே தான் வருகை தந்தவர்கள், அரபியிலே தான் பேசக்கூடியவர்கள். அரபி மொழியை கற்றுக்கொள்ளாதவர்கள் பெருமானார். ஆனால் அரபியிலே அவர்களுக்கு இருக்கக்கூடிய இலக்கண இலக்கிய உயர்வை பார்த்து சஹாபாக்கள் மிக பெரும் கவிஞர்களெல்லாம் ஆச்சரியப்பட்டார்கள் என்று வரலாறு சொல்லும். குர்ஆன் காட்டக்கூடிய இலக்கணம் என்ன, இலக்கியம் என்ன, அதில் இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த வாசகங்களை எல்லாம் பார்த்து மிக பெரும் அரபு தேசத்துடைய கவிஞர்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டார்கள் என்று வரலாறு சொல்லி காட்டும். குர்ஆனிலே நிறைய சவால்களை பார்க்க முடியும். அல்லாஹ் சவால் விடுவான். குர்ஆனை போன்ற ஒரு வேதத்தையோ அல்லது அதில் இருக்கக்கூடிய ஒரு சூறாவை போன்றோ அல்லது அதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வசனத்தை போன்ற நீங்கள் கொண்டு வாருங்கள் பார்க்கலாம் என்று அல்லாஹ் சவால் விட்டான். 1400 ஆண்டுகளை கடந்த பிறகும் கூட இன்றைக்கும் ஒரே ஒரு வசனத்தை கூட யாரும் உருவாக்க முடியாத உயர்ந்த தரத்தில் நம்முடைய அல்லாஹுடைய அருள்மறை திருக்குர்ஆன் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த அருள்மறை அல் குர்ஆனை கற்றுத்தரக்கூடிய அற்புதமான ஒரு இடமாகத்தான் நம்முடைய மதரசாக்கள், ஆரம்ப பாடசாலைகள் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தலபல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமின். ஒவ்வொரு முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்கள் மீதும் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வது ஃபர்து, கட்டாய கடமை என்று சொல்வார்கள் பெருமானார். எல்லா கல்விகளையும் ஒரே நேரத்தில் கற்றுக்கொள்ள வேண்டுமா என்று நாம் பார்க்கும் பொழுது இந்த ஹதீஸிற்கு விரிவுரையாளர்கள் விளக்கம் தருவார்கள். ஒரு அமலை வணக்கத்தை நாம் செய்வதற்கு முன்னால், ஒரு வணக்கத்தை இபாதத்தை நாம் செய்வதற்கு முன்னால் அந்த இபாதத் பற்றிய வணக்கத்தை பற்றிய அறிவு நமக்கு கண்டிப்பாக கல்வி வேண்டும். அந்த கல்வி இல்லாமல் அந்த வணக்கத்தை நாம் அரைகுறையாக செய்தால் அது நம்முடைய தலைக்கு மேலாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, ஏறாது. அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான், அதிலே குறையுள்ளதாகத்தான் நிறைவேற்றப்படும் என்பதை ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம். ஆகையினால் எந்த ஒரு வணக்கமாக இருந்தாலும் சரி, அந்த வணக்கத்தை செய்வதற்கு முன்னால் அது சம்பந்தமான விளக்கங்களையும் கல்விகளையும் நாம் கற்றுக்கொள்வது அவசியம், கட்டாய கடமை என்று பெருமானார் சொல்லுவார்கள். இன்றைக்கு நாம் சொல்லுகின்றோம், சங்கிக்குரலே, எனக்கு இது இந்த வணக்கத்தை பற்றி எனக்கு எந்த ஒரு கல்வியும் தெரியாது, அறிவு கிடையாது, அதனால் நான் செய்ய மாட்டேன். தொழுகுவதற்கு தெரியாது, ஆகையினால் நான் தொழுக மாட்டேன். நோன்பு வைப்பதற்கு எனக்கு தெரியாது, ஆகையினால் நான் நோன்பு வைக்க மாட்டேன். ஜக்காத் எப்படி கொடுக்க வேண்டும் என்ற சட்டங்கள் தெரியாது, ஆகையினால் ஜக்காத்து கொடுக்க மாட்டேன் என்றெல்லாம் நாம் தப்பித்துக் கொள்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. எந்த ஒரு மார்க்கம் சொல்கின்ற எல்லா வணக்கங்களையும் நாம் செய்துதான் ஆக வேண்டும். தொழுகை எந்த நேரத்திலும் நாம் தொழுதுதான் ஆக வேண்டும். சக்கராத்துடைய நேரத்திலும் கூட, மரண தருவாயில் இருக்கும் நேரத்தில் கூட நம் மீது தொழுகை கடமை என்பதை இன்றைக்கு நாம் எத்தனை நபர்கள் உணர்ந்திருக்கின்றோம். லேசாக தலைவலி வந்துவிட்டால், உடலில் ஏதாவது சிறு உபாதைகள் ஏற்பட்டு விட்டால் தொழுகையை உடனே நாம் விட்டு விடுகின்றோம். அந்த தொழுகையை மீண்டும் நாம் கலா செய்கின்றோமா? அதை அத்தோடு முடிந்து மறந்து விடுகின்றோம். வாழ்க்கையில் எப்பொழுதுமே அதை கலா செய்வதற்கு நாம் தயாராக இருப்பது கிடையாது. ரமலான் மாதங்களிலே எத்தனை நோன்புகளை சின்ன சின்ன அற்பமான காரணங்களுக்காக நாம் விட்டுவிட்டு அதை பிறகு எடுத்து நாம் கலா செய்திருக்கின்றோமா என்று நாம் சிந்திக்க வேண்டும். சங்கிக்குரோலே, ஜக்காத் கடமையானவர்கள் அதை சரியாக கணக்கிட்டு என்று நாம் கொடுத்து கொண்டிருக்கின்றோமா? ஏதோ பேருக்கு நிறைய லட்சங்கள் கொடுக்க வேண்டிய நபர்கள் கூட சில ஆயிரங்கள் கணக்கான பொருட்களை கொடுத்துவிட்டு தங்களுடைய கடமை முடிந்துவிட்டது போதும் என்று நிறுத்திக் கொள்கின்றார்களே. அல்லாஹ் அவர்களையும் நம்மையும் பாதுகாப்பானாக. ஆமீன். சங்கைக்குரிய எந்த ஒரு வணக்கமாக கடமையாக இருந்தாலும் அதை சரியாக முறையாக பரிபூர்ணமாக நாம் நிறைவேற்ற வேண்டும். அதற்கு முன்னால் அந்த வணக்கத்தை பற்றிய கல்வியை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். தொழுக வேண்டும் என்று சொன்னால் தொழுகைக்கு தேவையான அம்சங்கள் என்ன? ஒழு செய்ய வேண்டும். அந்த ஒழு எப்படி இருக்க வேண்டும்? எந்தெந்த காரணங்களை கொண்டு ஒழு முறிந்துவிடும், எந்தெந்த காரணங்களை கொண்டு ஒழு முறியாது, எதை செய்தால் ஒழு பரிபூர்ணமாக அமையும், ஒழுவுடைய சுன்னத்துகள் என்ன, பரந்துகள் என்ன, வாஜிபுகள் என்ன என்றெல்லாம் நாம் தெரிந்து கொள்வதற்கு கடமைப்பட்டவர்களாக இருக்கின்ற முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு தொழுகை சம்பந்தமான கல்விகளை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் தொழுகையை ஆரம்பித்து நம்முடைய மௌத்து வரை தொழுகை விடாமல் தொழுகக்கூடியவர்களாக மாற வேண்டும். அதுதான் நமக்கு மார்க்கம் சொல்லித் தரக்கூடிய அழகான வழிமுறை. அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, எந்த சூழ்நிலையிலையும் நாம் துஆ கேட்கும் பொழுது, யா அல்லாஹ், மரணம் வரை தொழுகையை கலா இல்லாமல் இமாம் ஜமாஅத்தோடு தொழுகக்கூடிய நசீபை எங்களுக்கு கொடுப்பாயாக என்று நாம் அனுதினமும் துஆ செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எந்த சூழ்நிலையிலையும் நமக்கு தொழுகை கலாவாகி விடாது, தொழுகையுடைய இமாம் ஜமாத்து நமக்கு தவறி விடாது. அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வான். அந்த பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, உலகத்திலே இஸ்லாமிய மார்க்கம் சொல்கின்ற சிறந்த கல்வி எது? மார்க்க கல்வியிலேயே மிக சிறந்த கல்வி எது? உலகத்திலே சிறந்த கல்வி மார்க்கத்தை கற்றுக்கொள்வது. அந்த மார்க்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய கல்விகளில் எது சிறந்த கல்வி? நம்மையும் அல்லாஹ்வையும் இணைக்கக்கூடிய, நம்மை அல்லாஹ்விடத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வணக்க வழிபாடுகளை கற்றுக்கொள்ளக்கூடிய கல்வி இருக்கின்றதே, அதுதான் உலகத்திலேயே மிக மார்க்கத்திலேயே மிக சிறந்த கல்வியாக நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது. நம்மை கொண்டு போய் அல்லாஹ்விடத்தில் இணைக்க வேண்டும். நாம் படைத்த நோக்கம் என்ன? இந்த மனித சமுதாயம் படைத்த நோக்கம் என்ன? படைத்த ரப்புக்கும் படைக்கப்பட்ட நமக்கு மத்தியிலே தொடர்புகள், இணைப்புகள் இருக்க வேண்டும். நாம் அல்லாஹ்வுடைய தொடர்பிலேயே இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் போய் சேர வேண்டும். அதுதான் நம்முடைய நோக்கம், நம்மை படைத்ததின் நோக்கம். அந்த நோக்கத்தில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் அல்லாஹ்வை அறிந்து அல்லாஹ்வுடைய கல்வியை நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களிலே முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். ஹதீஸிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள், கல்வியை கற்றுக்கொள்வதற்கு எந்த விதமான நிபந்தனைகளும் கிடையாது. வயது வித்தியாசம் உண்டா? எந்த வயது வேண்டுமானாலும் கல்வியை, மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளலாம். வயதானவர்களும் கற்றுக்கொள்ளலாம், வாலிபர்களும் கற்றுக்கொள்ளலாம். சிறு குழந்தைகள் மட்டும்தான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிபந்தனைகள் மார்க்கத்திலே கிடையாது. கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயத்திலே மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளும் போது எந்த விதமான நிபந்தனையும் கிடையாது.
யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம், ஆண்கள் பெண்கள் எல்லோருமே கற்றுக்கொள்ளலாம், மார்க்கம் சொல்கின்றது. ஆனால் அதே சமயத்திலே ஒரு முஃமின் தொழுக வேண்டும் என்று சொன்னால், ஒரு முஃமின் தொழுக வேண்டும் என்று சொன்னால் அதற்குரிய கல்வி கண்டிப்பாக வேண்டும். நோன்பு வைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்குரிய சட்டத்திட்டங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய கல்வி நமக்கு வேண்டும். ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், ஹஜ் உம்ராக்களை நாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அது சம்பந்தமான கல்வி கண்டிப்பாக தேவை. எந்த ஒரு வணக்கமாக மார்க்கம் சொல்கின்ற எல்லா வணக்கங்களிலும் கல்வி கட்டாயம். மார்க்கத்தை கற்றுக்கொள்வது கட்டாயம். ஆனால் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்கு மார்க்கம் எந்த விதமான நிபந்தனையும் ஷர்த்துகளும் இடுவதில்லை என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஹதீஸிலே அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பார்கள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அபாதர், அபூதர் அவர்களே, உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லித் தருகின்றேன் என்று பெருமானார் அழைத்துச் சொல்லுவார்கள். அன் தஅது லவ் தஅலம யதஅல்லமு ஆயத்தம் மின் கிதாபில்லாஹ், அல்லாஹுடைய வேதத்திலிருந்து தினசரி காலையிலே ஒரே ஒரு ஆயத்தை நீ கற்றுக்கொள்வது, ஆயத்து மின் கிதாபில்லா ஹைருன் லக அந்த சொல்லி மிஅத்த ரக்கஅத்தின். நபி அவர்கள் சொல்லுவார்கள், குர்ஆனிலிருந்து ஒரே ஒரு வசனத்தை ஆயத்தை நீங்கள் கற்றுக்கொள்வது 100 ரக்காத்துகள் நஃபில் தொழுவதை விட சிறந்தது என்று சொல்லுவார்கள் பெருமானார். அதே போல மார்க்க சட்டங்களிலே, மார்க்க சட்ட நூல்கள், மசாயில்கள் சம்பந்தப்பட்ட நூல்களிலே ஒரு பாபு, ஒரு பகுதியை கற்றுக்கொள்வதற்கின்றதே. தொழுகை என்று சொன்னால் தொழுகையிலே ஒரு பகுதி, அந்த தொழுகை சம்பந்தமான பகுதிகளில் ஒன்றை கற்றுக்கொள்வது அல்லது நோன்பு, ஜக்காத்து, எந்த ஒரு வணக்கமாக இருந்தாலும் சரி, ஒரு பகுதியை கற்றுக்கொள்வது 1000 ரக்காத்துகள் நஃபில் தொழுவதை விட சிறந்தது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்துக் கொடுக்கின்றார்கள். இன்னும் ஹதீஸிலே பார்க்கின்றோம், சங்கிக்கிறவர்களே, நபி அவர்கள் கூறியதாக அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அபூதர் அவர்களே, இன்னக்கும் லா தர்ஜூன இலல்லாஹ், நபி அவர்கள் சொல்கின்றார்கள், அல்லாஹ்விடத்திலிருந்து வெளியாக்கப்பட்ட குர்ஆனை கொண்டு மட்டும்தான் நீங்கள் அல்லாஹ்வை அடைய முடியும். அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த கூலிகளையும் உயர்ந்த அந்தஸ்துகளையும் நீங்கள் பெற முடியும். குர்ஆனை கொண்டு மட்டுமல்லாமல் வேற எதை கொண்டும் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்வை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. அல்லாஹ்வுடைய அன்பையும் அருளையும் நீங்கள் பெற வேண்டும் என்று சொன்னால் குர்ஆனை கொண்டுதான் பெற்றுக்கொள்ள முடியும் என்று பெருமானார் சொல்லுவார்கள். இன்னும் ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்காக யார் பள்ளிவாசலை நோக்கி வருகை தருகின்றார்களோ, பள்ளிவாசலுக்கு வருகை தந்து மார்க்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயத்திலோ அல்லது கற்ற கல்வியை பிறருக்கு கற்றுக் கொடுப்பதற்காக யார் பள்ளிவாசலுக்கு வருகை தருகின்றார்களோ அவர்களுக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட, கபூலாக்கப்பட்ட, முழுமையாக்கப்பட்ட ஒரு ஹஜ்ஜுடைய நன்மையை அல்லாஹ் தருகின்றான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கின்றார்கள் என்று சொன்னால், சங்கைக்குரியவர்களே, மார்க்க கல்வியை பள்ளியை தேடி வந்து நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது எவ்வளவு நன்மைகளை அல்லாஹ் கொடுக்கின்றான். நிறைய ஹதீஸ்களை நாம் பார்க்க முடியும். மலக்குமார்கள் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்காக யார் வருகை தருகின்றார்களோ அவர்கள் மீது பிரியம் வைத்து அவர்களுக்காக தங்களுடைய ரக்கைகளை விரிக்கின்றார்கள். நிறைய அவர்களுக்காக நன்மைகள் கொடுக்கப்படுகின்றது என்றெல்லாம் ஹதீஸிலே நாம் பார்க்க முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். உலகத்திலே மிக சிறந்தவர்கள் யார் தெரியுமா? குர்ஆனை தானும் கற்று, ஹைருக்கும் அன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா, குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவர் தான் உங்களில் மிக சிறந்தவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் கூறுவார்கள், அனாதை யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அனாதை யார் என்று உங்களுக்கு தெரியுமா? தந்தை இல்லாதவர்களை பார்த்து நாம் அனாதை என்று சொல்லுவோம். தாய் தந்தை இல்லாதவர்களை அனாதை என்று சொல்லுவோம். ஆனால் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், தந்தை இல்லாதவர்களை நீங்கள் அனாதை என்று சொல்லுகின்றீர்கள், அவர்கள் அனாதை அல்ல. யார் மார்க்கத்திலே குர்ஆனை கற்று மார்க்கத்துடைய விஷயங்களிலே இஸ்லாமிய வரலாற்றிலே வாழ்க்கையிலே ஒழுக்கமும் முன்னேற்றமும் இல்லாமல் யார் இருக்கின்றார்களோ, குர்ஆனை கற்றுக்கொள்ளாமல் யார் இருக்கின்றார்களோ, யாரிடத்தில் மார்க்க கல்வியும் ஒழுக்கமும் இல்லையோ அவர்கள்தான் அனாதை என்று சொல்லுவார்கள். சங்கைக்குருளே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஒழுக்கம் உள்ளவர்களாக மார்க்க கல்வியை முழுமையாக கற்றுக்கொள்ளக்கூடிய முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று ஹதீஸிலே பார்க்கின்றோம். நம்முடைய மரணத்திற்கு பிறகு நமக்கு மறுமையிலேயும் மாண்பை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான செயல்பாடுகளை பற்றி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இதா மாத்தல் முஃமின், இதா மாத்தல் இன்சான், ஒரு இன்சான் மனிதன் இறந்து விட்டால் அவனை விட்டும் எல்லா அமல்களும் துண்டிக்கப்பட்டு விடும், ஆனால் மூன்றை தவிர என்று சொல்லிவிட்டு பெருமானார் சொல்லுவார்கள், சதகத்தன் ஜாரியா, நன்மைகளை கியாமத்தினால் வரை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சதகாக்கள், தான தர்மங்கள். அதே போல இரண்டாவது இல்முன் யன்தஃபிஉ பிஹி, எந்த மார்க்கத்தை எந்த கல்வியை கொண்டு மக்களுக்கு ஈருலகத்திலும் பயனை தருமோ அப்படிப்பட்ட மார்க்க கல்வி. அதே போல வலதன் சாலிஹன் யதுஉ பிஹி, மரணத்திற்கு பிறகு அந்த கல்வியை கொண்டு கற்ற கல்வியை கொண்டு தங்களுடைய பெற்றோருக்காக துஆ செய்யக்கூடிய சாலிகான குழந்தைகள். இந்த மூன்றுடைய விஷயங்களும் மரணத்திற்கு பிறகும் நன்மைகளை பெற்று தந்து கொண்டே இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். சங்கைக்குரியவர்களே, நாம் மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயத்திலே நாம் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். நமக்கு கண்ணில் கிடைப்பதெல்லாம் நாம் கல்வியாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடாது. மார்க்கம் எதை சரியான வழிமுறையாக நமக்கு அழகாக வழிகாட்டுகின்றதோ அந்த சுன்னத்தான வழிமுறைகளை அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்துடைய கொள்கைக்கு உட்பட்ட விஷயங்களை நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களிலே நாம் முயற்சி மேற்கொள்ள வேண்டும். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கும் நம்முடைய குழந்தைகளுக்கும் நம்முடைய சந்ததிக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர்களாக அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த பிரியமும் பாசமும் வைத்து அதிகம் அதிகமாக ஸலவாத்துகளை ஓதி நாளை மறுமையிலே கண்மணி நாயகத்தோடு சொர்க்கத்திலே வீற்றிருக்கும் அற்புதமான உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹுடைய காபாவை வீட்டை கண்ணார கண்டு ரசிக்கும் பாக்கியத்தையும் கண்மணி நாயகத்தின் ரவுதாவை ஜியாரத் செய்யும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. உடல் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடு நிம்மதியாக ஒற்றுமையாக சந்தோஷமாக நம்முடைய குடும்பத்தில் உறவுகளை ஆதரித்தவர்களாக வாழும் காலத்திலேயே நிம்மதியாக சந்தோஷமாக வாழும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. மருத்துவமனை சோதனைகள், கஷ்டங்கள், செலவுகள், சிரமங்களிலிருந்தும் நம்முடைய எல்லா திசைகளிலிருந்தும் நம்மை நோக்கி வரக்கூடிய ஆபத்துகளிலிருந்தும் விபத்துகளிலிருந்தும் வானம் பூமி ஆபத்துகளிலிருந்தும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மை பாதுகாத்து மரணத்துடைய நேரத்திலே கலிமா தய்யிபா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை கூறிய வண்ணம் சொர்க்கத்திலே நம்முடைய தங்குமிடத்தை கண்டு ரசித்த வண்ணம் அல்லாஹுடைய ரசூலுடைய பொருத்தத்தை பெற்றவர்களாக கடனில்லாமல் வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. நம்முடைய வாழ்க்கையிலே மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயத்திலே மிகுந்த முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய நசீபையும் நம்முடைய குழந்தைகளும் சிறந்த குழந்தைகளாக, ஒழுக்கமான குழந்தைகளாக, நமக்கு கண் குளிர்ச்சி ஏற்படுத்த குழந்தைகளாக ஆக்கக்கூடிய முயற்சியை மேற்கொள்ளக்கூடிய நல்லவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிருத்துவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.